ஜம்முன்னு இருக்கானே.
ஆமா, நல்ல கிடாயினே, புள்ள போர் கிடாய்.
சந்தைக்கு வந்தாலே இதான் டாப்போ.
இன்னைக்கு வந்ததுல இதான் டாப்பு. இன்னைக்கு டாப்பான கிடாய் பார்த்ததுல இன்னைக்கு தான் டாப்.
சரியான கிடா. மாப்பிள்ளை கடாய் போதும்.
மாப்பிள்ளை கிடாய் போகுது.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலைலாம்
அண்ணே 43,000 சொன்னாங்கண்ணே. நாங்க 32,000 கேட்டு பார்த்தோம். 33 1000 ரூபா கூட்டி 35,000 வாங்கிருக்கோம்ண்ணே. அது ரொம்ப நேரமா கொடுக்கல. ஆட்டுக்கு வேணும் சண்டை ஓட்டு வாங்கணும்.
இவ்வளவு விலைக்கு வாங்கி ஜெயிக்க முடியுமா கிடால?
ஏன்னா ஆடுங்க இருக்குன்னா இதுக்கு ஏத்த மாதிரி கிடாய் வேணும்ல. மாப்பிள்ளை கிடாய் தான் பெஸ்ட்டு. பெஸ்டா இருந்தா தான் குட்டி நாளைக்கு நல்ல விலைக்கு விற்க முடியும்.
ஒரு பண்ணைக்கு மாப்பிள்ளை கடா ரொம்ப முக்கியமா?
மாப்பிள்ளை கிடாய் தானே முக்கியம். ஆடு கட்டையாடா இருந்தாலும் மாப்பிள்ளை கிடாய் ஒழுக்கமான கிடாயா இருந்தா குட்டி நல்ல விலைக்கு விற்கும்.
கிடா பார்த்து மக்கள் வாங்குவாங்க.
கிடாயை பார்த்தா குட்டி வாங்குவாங்க.
லோக்கல்ல வித்துரும்,
லோக்கல்லே குட்டி வாங்கிட்டு போயிருவாங்கண்ணே.
சந்தைக்கு கொண்டு வராண்டா.
சந்தைக்கு கூட வர வேண்டியது தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி குட்டி நல்ல விலைக்கு விற்கும்.
இதுக்கு பிறகு கூடிய குட்டிகள் ஒரு 3 மாசம் என்ன ரேஞ்சில் விற்கும் அண்ணாச்சி? வித்தா
என்ன ரேஞ்சில் கம்பல்சரி ஜோடி 15 ரூபா, 15 ரூபாய்க்கு லேசா விற்கும்.
ஒரு குட்டி 6000 ரூபாய் தாண்டி போகும் 3 மாசத்துல.
7,500 கரையே விற்கும். 6,500 கரையே விற்காது. 7,000 7,500 கரையே விற்கும். அந்த வயசு 6 வல்லுண்ணே.
வயசு 6 பல்லு எப்படி இருக்கும்?
6 வல்லு, 6 வல்லு தான் பருவம். 4 வல்லு 6 வல்லு தான் நல்லா குட்டி தடனை இறங்கும்.
சில 2 பல்லு எல்லாம் வாங்கிட்டு போறாங்க.
ஏன்னா 2 வல்லு நானே ஓயான கிடாய் விழுந்துக்கிட்டே இருக்கும். அது செட் ஆகாது. நார்மலா இருக்குன்னா ஒரு 4 வல்லு 6 வல்லு பளிச்சந்த கிடாய் கூட நல்ல கிடாய் பிடிச்சா கூட குட்டி நல்லா தடனா பிறக்கும்.
அப்ப 2 பல்லு கிட்ட ஆட்டுக்கு வாங்க வேண்டாம்.
2 வல்லு கிடாய் கொஞ்சம் பார்த்து வாங்கணும். நல்லா கையால் ஊக்கத்தோட பார்த்து வாங்கணும். ஆட்டுக்கு உயரம், மண்டை, காலு இந்த மாதிரி மண்டை கிடைக்காது.
பாக்க
காலு இவ்வளவு உயரம் இவ்வளவு ஒழுக்கம் கிடைக்காது.
கீழே ஜம்முன்னு இருக்கு.
நல்ல ஒழுக்கமான குட்டி. நம்ம ரெட்டை குறுக்கு தானே சரியா மெயின்டெனன்ஸ் இல்லாம இருக்கு. அவங்க கொஞ்சம் சரியா பார்க்கல. நம்ம இப்ப வாங்கி போய் பார்க்கணும்.
கிடாய்க்கு தனியா ராத்திரி வந்து தீவனம் ஸ்பெஷலா கொடுக்கணுமா?
ஆமா, கொடுக்கணும்லண்ணே. கொடுத்தாதான் பிற நல்லா இருக்கும். பயிர் நல்லா இருக்கும், குட்டி நல்லா இறங்கணும்னா நல்லா இற வைக்கணும்.
சிவகாசிலேருந்து வரோம்.
என்ன கணக்குல வந்தீங்க? எப்படி தாயாடு குட்டி பிடிக்கணும் தான் ஏம்ல வந்தீங்களா?
வளர்ப்புக்கு மொத்தமாக ஆண்டு வந்தது.
சூப்பர் ஆடு, சரியான ஆடு.
ஆமாம், 30,000.
உங்க ஏரியால ஃபுல்லா கன்னி ஆடுலாம் ஃபேமஸ்.
ஆமாம், கன்னியாடு நம்ம இப்போ புள்ளியாடு வாங்கணும்ட்டு வாங்கினது வரிப்புளி. எட்டையாபுரத்து ஆடு வாங்கினது வந்தது.
எட்டையாபுரத்து ஆடு வேணும்.
ஆமாம்,
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
40,000 சொன்னாங்க.
ஒரு தாயாடு 2 குட்டி 40,000மா?
40,000.
பர முடிஞ்சது.
32. ஆடு குட்டி நாங்கள் 30 ரூபாய்க்கு கீழே பார்த்தோம். விலை ஜாஸ்தி தான், 2 ரூபா.
அதான் நீள உயரம் ஜம்முன்னு இருக்கேனே.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, குட்டி ரெண்டு என்ன குட்டி?
பொன் மாதிரி ஆண் மாதிரி. பால் பரவாயில்ல நல்லா.
நல்லா இருக்கு. குட்டியை வளர்த்துருக்கலாண்ணா.
ஆமாம்,
ஆட்டுக்கு வயசு பல்லுகள்லாம் எத்தனை ஆடு வளர்த்தா ஒரு ஆளுக்கு சம்பளம் கிடைக்கும் அண்ணாச்சி?
பல்லு அரை பல்லு தான். அது குறைஞ்சது 10 50 ரூபாய் இருக்கணும். 50 ரூபாய் இருந்தால் நம்ம ஆட்டுக்கு இருக்கலாம்.
50 முடியுமா? வெள்ளாடு ஒரே ஓட்டம்லாம் ஓடுங்க, மிலிட்ரி ஓட்டமெல்லாம் ஓடணுங்காங்க.
ஆமாம், அங்கிட்டு இங்கிட்டு ஓடி தான் அலையல.
50 ஆடு வளர்த்தா ஒரு 30,000 40,000 சம்பளம் கிடைக்குமா?
கண்டிப்பாக வருஷத்துக்கு பார்க்கலாம்.
மேட்டுக்கொட்டியாங்களோ? அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை.
குட்டி அருமையான குட்டி. வாங்கினேன்னா ரொம்ப குட்டியா நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு. எட்டாயிரத்துக்கு புதுசா இருக்கா? முன்னாடி வந்துட்டே இருக்கா?
புதுசுதான். இப்போ 10,000 சொன்னாங்க.
ஒரு குட்டி 10,000மா?
ஆமாம்,
எதுக்குள்ள கறி இருக்குதுல்ல?
இதுல இன்னும் 6 கிலோ இருக்கும்.
1500 ரூபா தாண்டுது ஒரு கிலோ கறி.
அப்புறம் முடிஞ்சது
முடிஞ்சது 8 ரூபாய்ன்னு முடிஞ்சது.
8000 ரூபா.
அது ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரே ஆள் இவ்வளவு குட்டி வச்சிருந்தாரு. 5 குட்டி யாரு?
வச்சிருந்த ஒரே ஆள் வச்சிருந்தாரு. 4 5 மாதத்துக்கு குட்டி
5 மாசம் குட்டி. ஏன் 5 மாசம் குட்டியா வாங்கணும்? பொடிசா வாங்கலாம்ல.
பொடுசா வாங்கணும். இந்த தரத்துல வாங்கினாதான் வளர்க்க முடியும்.
இதுக்கு கீழே தான் சில மண்டபடிய வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
மக்கள் வளர்க்கும் போது 5 மாசம் குட்டி தான் வாங்கணும்.
5 மாதத்துக்கு குட்டி தான் வாங்கணும்.
கொம்பு வந்திருக்கான்னு பார்க்கணும். வியாபாரிட்ட வாங்குறது லாபமா இருக்கா, இங்க வந்து வாங்குறது லாபமா இருக்கா?
வந்து வாங்குறதா லாபம்.
அப்படியா? இது வியாபாரிட்ட கூட 500 வருமா குட்டி?
கூட 500. தோட்டம் இருக்கு.
என்ன போட்டிருக்கீங்க? என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க?
தீவனம் சீமப்புல்லு, அகத்தி கொலை, புறக்கொலை,
ஓகே. அடர் தீவனம் என்ன கொடுப்பீங்க? வேற தீவனம் அடர் தீவனம்னு சொல்லி ஏதாவது கொடுப்பீங்களா?
தவிடு, கோதுமை தவிடு, புண்ணாக்கு.
கோதுமை தோடா அவ்வளவு போதும். இது எவ்வளவு நாள் கழிச்சு விற்பீங்க? விற்கிற ஒரு வருஷம் கழிச்சு என்ன ரேஞ்சுக்கு போவோம் அண்ணாச்சி?
ஒரு வருஷம் ஆகும். ரேஞ்சு 8 ரூபா 20 ரூபா ரேட்டுக்கு வராது.
இன்னைக்கு 8 ரூபா, ஒரு 20 ரூபா ரேஞ்சுக்கு வந்துருமா குட்டி?
16 17க்குள்ள வரும்.
ஆனா எட்டையாபுரம் குட்டி வளரும்.
வளரும். அதுக்கு தான் எட்டையாபுரம் வர்றது.
தூத்துக்குடி மாவட்டம் மல்லீஸ்வரம் விளாத்திக்குளம் பக்கம்.
எத்தனை பொடி குட்டி வாங்கியிருக்கீங்க?
4 ஊட்டி.
ஏன் என்ன தேவைக்காக
மாட்டில் பால் இருக்கு, அதனால வாங்கிடும்.
இப்படி பொடி குட்டியா வாங்கி?
பால் கொடுத்து வளர்த்து வித்துருது.
மாட்டுப்பால் மாட்டுப்பால் ஒரு லிட்டர் 50 ரூபா அதை விட தாண்டி இதெல்லாம் லாபம் கிடைக்குமா?
ஆமாம், மாடு இருக்கு, கிடச்சிரும். வீட்டில் ஒரு 10-15 ஊட்டி இருக்கு.
பொடி குட்டி வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்லாம் சொல்லுவாங்க, நிறைய நோய் மேலாண்மை அது இதுன்னு சொல்லி.
அதெல்லாம் இல்லை, வளர்த்துடலாம்.
எத்தனை நேரம் பால் கொடுக்கணும் நம்ம?
2 நேரம், காலைல விட நைட்டு 2 நேரம்.
3 நேரம் கொடுக்க கூடாதா? 2 நேரம் முழு வயிற்று கொடுக்கணுமா, அரை வயிற்று முக்கால் வயிற்று தான் கொடுக்கணுமா?
மொதல் அரை வயிற்று கொடுத்து கொஞ்ச நாளாகவும்
முழு வயிற்று கொடுக்கலாம். பால் எப்படி காய்ச்சி கொடுப்பீங்களா, தண்ணி ஏதாவது சேர்ந்து கொடுக்கணுமா என்ன அது?
அப்படியே பீசிட்டு தண்ணியெலாம் சேர்க்காம கொடுத்தோம்.
அப்படியே கொடுத்துருவீங்க. அரை வயிறு முக்கால் வயிறு கொடுத்தா போதும். என்ன குட்டிகளா வாங்கியிருக்கீங்க?
மூணுமே பொட்டை, நாலுமே பொட்டை குட்டி.
நாலுமே பெட்ட குட்டி. ஏன் கிடா குட்டி வாங்க கூடாதா?
கிடா குட்டி இல்லை.
இன்னைக்கு இல்ல. இது எவ்வளவு நாள் கழிச்சு விற்பீங்க?
2 மாசம் 3 மாசம் ஆகும்.
3 மாசம் கழிச்சு இது என்ன ரேஞ்சுக்கு வளர்ந்துருக்கும் ஒரு குட்டி?
5 ரூபா 6 ரூபாய்க்கு வித்துரும்.
ஓகே. இன்னைக்கு வாங்கின விலை
இன்னைக்கு வாங்கினது 2 ரூபா ஜோடி 2000.
ஒரு குட்டி 1000 ரூபா தான்.
1000.
பரவாயில்லையே, நல்ல விலை குறிச்சு வாங்கியிருக்கீங்களா?
பொட்டை குட்டி.
ஓ, கிடா குட்டினா விலை கூட இருக்குமா? சூப்பரா இருக்கும்னா ஒரிஜினல் கொடியாடு வெளியாடு.
ஆமா,
குட்டிகளுக்கு என்ன நோயுமா வரும் வந்தா அது சொல்லி விடுவோம் தெரியாதவங்களுக்கு. வாய் பக்கத்துல மை.
கழிச்சல் பால் ரொம்ப கொடுத்தா கழியும் முத. அதுக்கடுத்து வேற நோய்
ஒன்றும் வராது. அப்ப அரை வயிறு முக்கால் வயிறு முதல்ல கொடுக்கணும்.
அரை வயிறு கொடுத்தா போதும், கழிச்சல்லாம் காப்பாற்று.
கொடுத்தா கழிச்சல் இல்லாம காப்பாற்றலாம். வேற கம்ப்ளைண்ட் அவ்வளோ வராது. சில தலைவிங்க அது வீங்க அப்படி இப்படிங்க கழிச்சல் வராம பாத்துக்கணும்.
அதெல்லாம் வராது.
பார்த்தாலே காப்பாத்திக்கலாம்.
காப்பாற்று.
சூப்பர் கிடா ஜம்முன்னு இருக்கு. என்ன வாங்கிட்டு போறீங்களா வித்துருக்கீங்களா? விற்காம கொண்டு போறீங்களா?
ஆமாம், விற்காம கொண்டு வரோம்.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன விலை எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க இன்னைக்கு சந்தையில?
30 ரூபா சொன்னேன். 21 ரூபாய்க்கு கேட்டாங்க. மறுபடியும் பார்த்துக்கணும்ட்டாங்க.
என்ன காரணம்? நல்ல கிடா இருக்கு, அது விற்க கொண்டு வந்துட்டீங்களா?
நேற்று வந்து வித்துருக்கு, இன்னைக்கு வந்து வியாபாரம் செம்பிட வியாபாரம் இல்லைன்டாப்புல.
ஓ, இன்னைக்கு வெள்ளாட்டம் சந்தை.
ஆமாம், வெள்ளிக்கிழமை வரணும்டாப்புல.
அடுத்த வெள்ளிக்கிழமை கொண்டு வரணுமா?
ஆமாம்,
இது எதுக்கெல்லாம் பயன்படும் இந்த வாங்கினா?
இது வந்து பாய்ச்ச கடாய், முட்டு கடாய்ங்க.
அப்படியா? இவ்வளவு பெருசுல கொண்டு போய் பழக்கிறலாமா? பிராக்டிஸ் கொடுத்தலாம்
அதெல்லாம் பழைய போயிட்டு 3 நாள் வந்து போயிட்டு இருந்துச்சு.
போயிட்டு அடிச்சதுதானா?
ஆமாம்,
இது பேர் என்ன பேர் இருக்கு?
இதுக்கு பேர் ராமு.
ராமு. ராமுன்னு சொல்ல உங்க ஏரியாவில் தெரியுமா?
சரி,
தெரியும். வயசு என்ன? வயசு
வயசு 4 வல்லு போட்டிருக்கு.
என்ன ரகம் இது? ரகம் சொல்ல கொஞ்சம் கிராஸ்னா சுத்த பொட்டுக்கடா இல்லை, சுத்த பொட்டுக்கடானா ஒரு நேற்று கொண்டது இருந்தா அந்த அதுக்குள்ள ஆட்கள் வந்திருப்பாங்க, பந்தயத்துக்குள்ள ஆட்கள் வந்திருப்பாங்கன்னு.
இது ஆமாம் ஆமாம் ஆமாம். நேற்று வந்து வச்சுருக்கோம். இன்னைக்கு ஃபுல்லாக விளையாட்டு கடையை கண்டு சந்தைகள் போயிட்டுருச்சு.
ரெண்டும் ஒரே மாதிரி கரும்பு ஒரு கிடா.
கரும்பூர் கடை கோயிலுக்கு,
என்ன தேவைக்காக? எந்த ஊர் கோயில்? என்னைக்கு ஃபங்க்ஷனு?
நாயக்கர்வெட்டி வேம்படி மாடசாமி கோயில்.
எத்தனை கிடா வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் ஒரு கடை வாங்கினா கடையை பார்த்தோன்னா ரெண்டு கடை வாங்கிட்டோம்.
விலை ரெண்டு சேர்த்தா?
அவங்க 35 ரூபா சொன்னாங்க. ஆமாம், நாங்கள் 28 கேட்டு 31க்கு முடிச்சிருக்கோம்.
31. ஒரு கிடா 15 ரூபா ரேஞ்சுனா
15,500. நீங்கள் 500 ரூபா கொடுத்துருவீங்களா?
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? கறினா
கறி வந்து 30 கிலோ தான்.
ரெண்டு சேர்த்து.
1000 ரூபா கூட தான்.
ஆனா மனசுக்கு பிடிச்சிருக்கா?
அவன் பிடிச்சி மரம் நிறைய தான். 1000 ரூபா கூட தான் இருந்தாலும் கோயிலுக்காக ஓட்டிடுச்சு.
ஓகே.
மதுரையிலேருந்து வரேண்ணே.
மதுரை.
ஆ,
மதுரையில திருமங்கலம் சந்தை இருக்குது, மேலூர் சந்தை இருக்குது, நிறைய சந்தைகள் இருக்குது.
இங்கெல்லாம் நல்லா ஆடாக இருக்குது, அங்கெல்லாம் குட்டையும் கட்டையுமா கிடக்கும். ஃபேமஸ் இங்கே, அதனால இங்கே வந்தோண்ணே.
அதனால நினைச்சிட்டே இருந்து எட்டையாபுரத்துக்கு வரணும்னு சொல்லி இன்னைக்குதான் கனவு நிறைவேறிருக்கா.
கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் நினச்சிட்டு இருந்தோம்.
கொஞ்சம் தள்ளி நின்று ஆட்ட காமிக்கல, முழு கிடாமையில இருக்குன்னு.
ஆமாண்ணே.
எத்தனாவது ஈத்து? ஈத்து எதுன்னு சொன்னாங்களா?
இது 6 பல்லு தானே, 20,000 சொன்னாங்க.
ஒரு ஆடு மட்டும் 20,000.
ஆ, 20,000 சொன்னாங்க.
அப்புறம் முடிஞ்ச வேலை
15
நீங்களே வாங்கிட்டீங்களா? புரோக்கர் நீங்களே வாங்கிட்டீங்க.
நாளே
மதிப்பு சரிதானா?
கரெக்டு தானே.
இந்த ஆடு
இது நேரம் சொன்னே 10 நாள் ஈன்றான். 15,200. இது கொஞ்சம் இதை கம்பேர் பண்ணும்போது ஹைட்டாக இருக்குது.
நீள வாழம் நல்லா இருக்குண்ணே.
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு. படி மை நல்லா இருக்கு. இது இருக்கு மடி.
ஓ, பால் வர்க்கம்.
ஆ,
என்னெல்லாம் பார்த்து வாங்குனீங்க? ஆடு வாங்கும் போது நம்ம என்னெல்லாம் பார்க்கணும்?
பல்லு, உயரம், மடி சென்னையாக இருக்க என்னன்னு செக் பண்ணி வாங்கணும்.
ஓகே. வீட்டில் எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க அங்க?
வீட்டில் 30 ஆடு இருக்கு.
எல்லாம் இதே மாதிரி தானா?
அதில் சின்ன சின்ன ஆடுகளாக இருக்கும். அதனால இங்கே வந்து வாங்குறதுக்காக வந்தோண்ணே.
ஓகே. அந்த ஆடுகளெல்லாம் மாற்றணுமா எல்லாமே?
கண்டிப்பாக மாற்றணுண்ணே.
அதுக்கு ஒரு கிடா வாங்கி போட்டா அப்படி மெதுவா மாறுங்களா இல்லையா?
அதுக்காக தான் ஒரு டிப்டி வாங்கி போட்டிருக்கேண்ணே.
எனக்கு கிடா கிடக்க உள்ள உள்ள தள்ளி கிடக்குதா?
ஆ, ஆமாண்ணே.
ஓ, கிடா குட்டி பொடிசு அது உண்டாகி வரைக்கும் 2 வருஷம் ஆயிருமே.
ஆ, அது போக போக அது பார்த்துக்கலாண்ணே.
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு போட்டிருக்கு. இதுல இருந்து வர்ற லாபத்துல இருந்து போடுவோம்.
இது பண்ணலாம். எதுல ஒர்க் பண்றீங்க நீங்க?
நாங்கள் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் தான் இருக்கோம்.
ஓ, அதனால பிரச்சனை நோய் மேலான்னு ஓரளவுக்கு தெரியும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
தெரியும், கவலைப்பட தேவையில்லை,
ஆடு வளர்ப்பு உண்மையில இளைஞர்களுக்கு லாபம் தானா?
லாபம் தான். இப்போதான் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இனிமே தான் எங்களுக்கு தெரிய வரும் லாபம்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இட வசதி அப்படியா? இட வசதி இருக்குங்களா?
கண்டிப்பாக இட வசதிகள் இருக்கு, எல்லாமே இருக்கு.
இருக்கு.
விவசாய குடும்பத்துல இருந்தே வந்திருக்கோம், எல்லாமே இருக்கு.
தீவனம் என்னெல்லாம் போட்டிருக்கீங்க? தீவனங்க
வேத்தி குளம் இருக்கு, வேலி மசாலா, அது மட்டும் இல்லாமல் வேப்பங்குளம் இருக்கு, புண்ணாக்கு எல்லாமே கலந்து வைக்கிறோம்.
எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்க.
எல்லாம் ரெடி பண்ணி.
5 ஆடு வளர்க்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கணும்.
15 அடுத்த ஒரு மாசம் ஒரு 15 ரூபா கிடைக்குமா? கிடைக்கும். இப்போ எவ்வளவு மெடிக்கல்னா இப்போ எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்க அண்ணாச்சி?
ட்ரைனிங் போயிட்டு இருக்கண்ணே.
இல்லை ஒரு மெடிக்கல்ல நம்ம நிற்கணும்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு பிரைவேட்ல?
ஒரு நாளைக்கு 500 ரூபா கிடைக்கிறதே கஷ்டம்.
அவ்வளவுதான். 3 15 15 ரூபா சம்பளம். அதை தாண்டி இல்லை எடுக்கலாமா?
இதை எடுக்கலாம், இதை எடுத்துடலாண்ணே.
எடுக்கலாம். ஆனா இப்படி ஆடை வாங்கணும்னா பொடி பொடி ஆடுல வாய்ப்பில்லை.
கண்டிப்பாண்ணே. இங்கெல்லாம் செட் ஆகாது, வாய்ப்பு இல்லைண்ணே.
இந்த ஆடுகளை பார்த்தே வாங்க வருவாங்க சுத்தி மத்தினா.
ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே.
நாங்கள் சுந்தரலிங்கம் வரோம்.
சரியான கிடா. என்ன தேவைக்காக வருது?
கிடாய் வீட்டு வளர்ப்பு கொடுக்குறதுக்காண்டி கொண்டு வந்தோம்.
ஆ,
ஆனால் விற்கல, கொண்டு போகிறோம் வீட்டுக்கு ரெண்டாம் தரம்.
விற்கலையா?
ஆஹா.
எவ்வளோ எதிர்பார்த்தீங்க விலை?
நாங்கள் 30 ரூபா சொன்னோம்.
இங்க எவ்வளோ கேட்டாங்க மக்கள்?
இங்கே 25 வரை கேட்டாங்க.
ஆட்டுக்கு சரியான கிடால, சூப்பர் கிடாலண்ணா.
ஆமாண்ணே.
முகம் எல்லாம் ஜம்முன்னு இருக்க. பல்லு வயசு என்னன்னாச்சு இதுக்கு?
பல்லு 6 பல்லு போட்டிருக்கேன்.
என்ன காரணத்துக்கு அது விற்கிறீங்க? நல்ல கிடால, நல்ல கிடா ஏன் விற்கிறீங்க? வேணாலும் வச்சிருக்கலாம்ல.
இல்லை கொடுக்கணும்னு சொன்னாங்க, அதான் ஆசைப்பட்டாங்க. சரி கொடுப்போம்னு சொல்லி கொண்டு வந்தோம். அது கொடுக்கல, கொண்டு போகிறோம்.
ஏன் விற்க முடியல? ஏன் தரகிறகு?
இல்லைண்ணா, நாங்கள் வந்து 30 ரூபாய்க்கு சொன்னோம், அவங்க 25 கேட்காங்க.
25 போதாதா? அதை தாண்டி விற்குமா?
ஆ விற்கண்ணே.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் உங்க மதிப்புனா?
கறி மதிப்பு ஒரு 40 கிலோ இருக்குண்ணே.
இருக்குமா உண்மையிலே?
உண்மையிலே இருக்கும்.
நல்லா பிடி ஜம்முன்னு இருக்கா?
நம்ம அருப்புக்கோட்டை ஏரியா சித்தலகுண்டு.
சூப்பர், சரியான ஆடு, ஜம்முன்னு இருக்கு.
சரியான ஆடு, வளர்ப்புக்கு நல்ல ஆடு.
ஆடு சென்னையாடும்.
செனை 3 மாசம் செனை.
நீங்க வரம்பத்துல எப்படி எய்ம்ல வந்தீங்க? என்ன கணக்குல வந்தீங்க?
வரும்போதே பெரிய ஆடா பிடிக்கணும் தான் வந்தோம்.
இருக்கிற பெருசா வாங்கணும் வந்தீங்க சந்தையிலே. சந்தையில சுத்தி பார்த்தா இதான் பெருசா தெரிஞ்சுதோ?
ஆமா, இளம் ஆடா பெருசா இருந்துச்சு. வயசு பல்லாம் நல்லா இருக்கு.
வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
இது மாதிரி ஆடுகள்ல சின்ன சின்ன குட்டிகள் இருக்கு.
ஓ, இதான் பருவட்டு ஆடு.
ஆமா, இது பருவம்.
பேர் சொல்ல முடியாது இருக்கும். நீள வாழை நல்லா இருக்கு. ஏன் கொடியாடு வளர்க்கீங்க? கொடியாடுல என்ன லாபம் நமக்கு? கொடியாடு வளர்த்தா
எல்லாம் நெட்டா இருக்கும், ரெண்டு குட்டி போடும்,
ராமையில இருக்கா? உயரம் நெஞ்சு உயரத்துக்கு இருக்கா?
உயரம் நெட்டு நல்லா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு, நல்லா இருக்கு.
புதுக்கோட்டைண்ணே.
தூத்துக்குடி புதுக்கோட்டையா, சிவகங்கை அங்க திருச்சியா?
திருச்சி இந்த புதுக்கோட்டை,
தஞ்சாவூர்
தஞ்சாவூர் புதுக்கோட்டை.
தஞ்சாவூர் புதுக்கோட்டை.
ஏன் வந்தீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து?
இந்த வண்டியில தான்.
ஓ, வண்டியில இருந்து அணைச்சி விட வந்தீங்களா?
ஆமாம்,
இது என்ன குட்டி? செம்மறியா வெள்ளாடா?
செம்பரி.
செம்மறி. ஏன் என்ன ஸ்பெஷல்?
என்ன பேசல வளர்க்கறதுக்காண்டி ஒட்டு குட்டிண்ணே,
பெட்டை குட்டி,
ஒட்டுக்குட்டி
ஒட்டு குட்டின்ட்டு.
ஒட்டு குட்டியா?
ஆ, சண்டை குட்டி.
சண்டை குட்டி
பந்தயத்துக்கு?
ஆமாம்.
பந்தயத்துக்கு யாருக்குமே குட்டி வளர்த்திட்டு இருக்கீங்களா?
இல்லை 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 இல்லை, அந்த அளவுக்கு இல்லை, புதுசாக வளர்க்குறோம்.
இப்பதான் புதுசாக வளர்க்குறாங்க.
புதுசா. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
3 ரூபா சொன்னாங்க.
2500 ரூபா. ஒரு மாசம் குட்டியா இருக்குமா?
ஒரு மாசம் குட்டியா சொல்லுங்க.
அவ்வளோதான் இருக்கான்.
ஒரு மாசம் குட்டி தான்.
ஒரு மாதம்.
நல்லா இருக்குமா குட்டி?
குட்டி நல்லா இருக்கும். வளர்த்தா ஆதாயம் பெறலாம். ஏன்னா பால் கொடுத்து வளர்க்கணும்.
எட்டாயிரம். ஒரு குட்டிக்கு எவ்வளவு வாங்குறீங்க வண்டியில கொண்டு போறதுக்கு?
ஒரு குட்டி வாங்குற ஒரு குட்டிக்கு வந்து 400 ரூபா வாங்குறோம்.
400 ரூபா. பொடி குட்டினா? பெரிய குட்டினா 500 ரூபா.
பெரிய குட்டினா 500 ரூபா வாங்குறோம்.
போதுமா உங்களுக்கு?
போதும் போதும்.
எத்தனை கிலோமீட்டர் இங்கே புதுக்கோட்டைக்கும்?
புதுக்கோட்டை 250 கிலோமீட்டர். நம்ம ஸ்பாட் வந்து 300 கிலோமீட்டர் வரும்.
யாரும் அங்கிருந்து வரணும், உங்க வண்டியில வரலாம்.
வண்டியில் வரலாம்.
நாங்கள் விருதுநகர் மாவட்டம் கல்குறிச்சியிலேருந்து வர்றோம். ஒரு 4 குட்டி வாங்கியிருக்கோம். ஆனால் விலை கிராக்கி தான் இந்த வட்டம்.
அப்படியா? அண்ணா அவர்ல விலை குறவுங்காரு.
இல்லை ஆடி மாதம் சொல்லி வந்தோம். ஆனால் விலை ரொம்ப கிராக்கி. சின்ன சின்ன குட்டிகளை பார்த்தீங்கன்னா 5 5 ரூபா ஒரு குட்டி.
ஒரு குட்டி எல்லாம் கிடா குட்டி தானா?
ஒரு குட்டி 5000. ஆமாம், கிடா குட்டி தான். இது வந்து ஒரு 6 மாதத்துக்கு வளர்த்து ஏதாவது ஒரு விசேஷங்களுக்கு அப்படியே மாற்றி விட்ருவோம்.
அங்க லோக்கல்ல வித்துருவீங்களா?
லோக்கலில் விற்றுருவோம். ஆமாம்.
இல்லை உடனே அடிச்சாச்சா?
இல்லை எல்லாம் அடிச்சாச்சு. விலை
இதுக்கு முன்னாடி வளர்த்து வித்துருக்கீங்களா? கிடா குட்டியா வளர்த்து
விற்றுருக்கோம். எங்களோட வளர்த்து நோய் லாபம் தான்,
லாபம் தானா? ஒரு மாசத்துக்கு ஒரு குட்டிக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக கிடைக்கும். ஆமாம், குட்டி கிடக்கு, ஒரு 10 ஆடு கிடக்கு.
வீட்டுல இப்ப குட்டிகள் கிடக்கா இல்லையாங்க? எத்தனை கிடக்கு? எப்பவுமே உங்கள்கிட்ட எத்தனை குட்டி கிடக்கும்?
எப்பயும் ஒரு 10 ஆடுனா ஒரு 20 குட்டி போடும், ஒரு 15 குட்டி அந்த மாதிரி கிடக்கும்.
இப்போ ஆடும் கிடக்கு, அதுல இருந்து குட்டி எடுப்பீங்க.
ஆடு கிடக்கு. ஆமாம் ஆமாம்.
வேற என்ன பிசினஸ் பண்ணி தொழில்?
வேற கோழிகள் வளர்க்குறோம்.
ஆடு மாடு கோழி தானா?
ஆமாம், வேற ஒன்றும் கிடையாது.
வேற ஒன்றும் கிடையாது. அதுல வருமானம் வருதா அண்ணாச்சி?
வருது வருது.
ஒரு 20,000 வந்தாலும் குடும்பத்தை நடத்த முடியாது தான் கேட்க.
ஆமாம், வரும்.
அது தாண்டி வருமா?
அதுக்கேற்ற நம்ம எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கணும். இருந்துச்சுன்னா நம்ம ஆமாம், இன்ட்ரெஸ்ட்டாக வளர்க்கணும்.
இன்ட்ரெஸ்டா வளர்க்கணும். கோழியெல்லாம் பந்தயத்துக்கு விடுவீங்களோ?
பந்தயத்துக்கெல்லாம் கிடையாது.
கோழி முட்டை தானா?
ஆமாம் ஆமாம்.
முட்டையா வைப்பீங்களா குஞ்சா வைப்பீங்களா கோழியை?
இல்லை, கோழியை விற்றுருவோம். கோழியை விற்போம், முட்டையை கட்டாலும் கொடுத்துருவோம்.
கோழி எல்லாரும் வளர்த்துருந்தாங்க, விற்க முடியலன்னு சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, அதெல்லாம் நாங்கள் விற்றுருவோம்.
லோக்கல்ல வித்துறீங்க.
ஆமாம், விற்றுருவோம்.
பெட்ட கோழி எவ்வளோன்னு கொடுப்பீங்க?
கிலோ 600.
உயிரிட 600.
600. சேவல்னா 500.
இது எப்படி கொடுப்பீங்க? கிடா இது ஆட்டுக்குட்டிலாம்
இது வந்து குத்து மதிப்பு, அந்த உருட்டு பதிவு உங்களுடைய யூடியூப் சேனல் வழியாக சந்தையோட நிலவரத்தை கேட்டு நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க, நல்லா பயனடைகிறாங்க. ரொம்ப நன்றி.
சரி, நன்றி நன்றி. திருமங்கலம் குறிச்சி ஒரு தாயாடு 2 குட்டி.
இது வளர்ப்பு, நாங்கள் இதை பிரியப்பட்டு வளர்ப்பதுக்காக தான் வாங்க வந்தோம். 35 ரூபா சொன்னாங்க.
கடைசியில முடிஞ்ச வேலை என்ன குட்டிகள் அண்ணாச்சி?
முடிஞ்சது 25. ரெண்டு கிடா குட்டி.
2 ஈத்து முடிச்சிருக்கோம்.
ஆமாம்.
நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்குது. ஏன் தாயாடா வளர்க்க, கிடா குட்டியா வளர்க்கலாம்ல?
தாயாடுனா அது நம்ம என்ன மேலே மேலே அது நமக்கு உற்பத்தி ஆகிக்கலாம்ல.
ஒரு டைம் தான் முதலீடு.
ஆமாம். அங்கே எங்கள்கிட்ட இப்போ சத்தியமாக ஒரு 5 ஆடு இருக்கு.
இடம் வசதியெல்லாம் இருக்கா? தோட்டம் கிட்ட எதுவும் கிடக்கா?
தோட்டம் 10 ஏக்கர் தோட்டம் இருக்கு.
ஏ அப்பா, 10 ஏக்கர்னா ஜம்முன்னு விட்டுரு, நிறைய வாங்கி விடலாமே.
ஆமாம், அது அது இன்னும் தான் வேணும்.
இந்த காட்டு ஆடு லைட்டா சேருதா சேரலையா செட் ஆகுமான்னு பார்க்கணும்.
எட்டையாபுரம் ஆடு செட் ஆகுதான்னு பார்க்கணும்.
ஆமா, எங்க இதுக்கு செவக்காடு, இங்க கரசக்காட்டு ஆடு. அதனால எங்க காடு பிடிச்சிக்கிடுச்சுன்னா பிறகு அது சரி.
எட்டையாபுரம் ஆடு தான் தமிழ்நாடு ஃபுல்லா போகுதே.
அப்படியா? அதான் இப்பதான் முத முதல்ல இங்கிட்டு வாங்கி பார்க்கோம்.
பிடிச்சிங்கன்னா வாங்கி நிறைய விடலாம்.
விடலாம்.
ஒரு ஆடு குட்டி போட்டுக்குன்னு அதுக்காக வாங்கிட்டு போகலாம்னு வந்தேனே.
அந்த குட்டி என்னாச்சு?
அது இறந்து போச்சு.
என்ன காரணமா இருக்கலாம் அந்த குட்டிகள்லாம் இறக்குறதுக்கு?
அது என்னன்னு தெரியல, திடீர்னு இறந்து போச்சுன்னு. அதனால சரி அதுக்கு பதில் வாங்கிட்டு போகணும்னு வந்தேன்.
இறந்து எத்தனை நாள் ஆச்சு?
அது 10 நாள் ஆச்சு.
பால் என்ன பண்ணுவீங்க அப்ப? பிச்சு பிச்சு விட்டுருவீங்களா?
பீச்சு பீச்சு டீ போட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கான். டீ போட்டு நல்லதானே.
ஆட்டுப்பால் நல்லதுதானே உடலுக்கு?
சும்மா நம்மளே இது ஒரு குட்டியை வாங்கி விடும்னு வந்தேன். சொந்த ஊர் அம்மன் மட்டும் இருக்கிற திருச்சுழி.
திருச்சுழி இங்க இருந்து எவ்வளவு தூரம் அண்ணாச்சி?
இங்கிருந்து 50 60 கிலோமீட்டர் வரும்.
விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம்.
இது கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டின்னு.
இதுக்கு தாய் எப்படி நல்ல பருவிட்டு நல்ல
என்ன எனக்குலாம் இருந்துச்சு வாங்கியாச்சு. சும்மா மொத்தமாக வச்சிருக்காங்க. ஒரு 5, 6, 7 குட்டியை வச்சிருக்காங்க.
அதுல வாங்குனீங்களா?
அதனால அதை வாங்கிட்டு வரேன்.
பால் குடிக்குதா குட்டி? பால் குடிக்குமா?
பால் இந்த விரல்ல வச்சிருந்தேன்.
கை சூப்புதா? ஓ கொடுங்க, கையை கொடுங்க.
இந்த
ஓ, அழகா சூப்புது, பிரச்சனை இல்லை, பால் குடிக்கும். மக்கள் வாங்கும்போது குட்டி வாங்கும்போது இப்படி லைட்டா செக்அப் பண்ணணும்னா.
அதுக்காக அதுக்காகத்தான் சரின்னு வாங்கிட்டு போகிறோம்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை?
சொன்னவங்கள 2000 சொன்னாங்க. 1500 கேட்டேன். 1500 கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் அந்த ஆண்டு 1700, சந்த காசோட 1800 ஆச்சு.
பிறந்து ஒரு வாரம் இருக்குமா 10 நாள் இருக்குமா?
அது 10-15 நாள் இருக்கு.
அந்த குட்டி 1700 வந்துருதுன்னா.
ஆமாம், சந்த காசோட 800 ஆச்சு. இன்னும் போகிறதோட 2000 ஆச்சு.
அதுக்கே லோக்கல்ல எங்களோட குட்டி எதுவும் பார்த்துருக்கலாம்ல?
லோக்கலில் ஒன்றும் கிடைக்கல. அவங்கவுங்க அந்த ஆட்டில் பால் இது பீச்சி அப்படியே கொடுத்துட்றாங்க.
இந்த எட்டையாபுரம் குட்டி நல்லா இருக்குங்களாண்ணா?
ஆமாம், அதுக்காகத்தான் சரி.
வளர்த்தா உருப்படியா இருக்கும்.
ஆ.
ராஜபாளையம்.
ராஜபாளையம்.
ஆமாண்ணே.
ராஜபாளையம்னா நாய்க்கு ஃபேமஸ்.
ஆமாண்ணே.
ஆடையும் ஃபேமஸ் ஆக்க போறீங்களா?
ஆடு ஃபேமஸ் ஆக்க போகிறோம்.
அப்படிதான் வாங்கியிருக்கீங்க ஆடு.
ஆ ஆ
ஜம்முன்னு இருக்குண்ணே, மடுக்கட்டு ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரகம் ஆடு?
இது பாலாக்கண்ணி.
பாலாக்கண்ணி, செங்கன்னி.
செங்கனி ஆடு. ஆ கன்னி ஆடு தான் ஃபேமஸ்.
உங்க ஏரியால கன்னி ஆடு தான் ஃபேமஸோ? பால் வர்க்கம் பார்த்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
குட்டிகள் நல்லா வழக்கம் போலுக்குண்ணே.
ஆ 6 25.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை? முடிஞ்சது 21.
21. ஆ
ஒரு ஆடு 21,000 இது.
ஆமாம்.
போட்ட காசை எவ்வளவு நாள் எடுக்கலாம் வாய்ப்பு இருக்கு?
அது ரெண்டு குட்டி நல்லா குட்டி ஈண்டுச்சா எடுத்துடலாம். கெடா குட்டி போடணும்.
ஒரு 6 மாசம் 6 மாசத்துல எடுத்துடலாமா?
கெடா மாதிரி போட்டுச்சா ஈண்டுலாம். 6 மாதத்துல எடுத்துடலாம்.
எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க ஊர்ல?
ஊரில் ஒரு 10 உருப்படி கிடக்கு.
இதே மாதிரி தானே எல்லாமே?
எல்லாம் அதே மாதிரி ஆடு தான் கிடக்கு.
ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபத்துல போதான் இப்போ?
லாபம் தான்.
லாபம் தானா? சிலர் நஷ்டங்காங்க, சிலர்.
இது ஆடு நல்லா வளர்த்தா நல்லா லாபம் தான்.
இதை வாங்கியிருக்கீங்களா தீவன தொட்டி?
ஆமாண்ணே.
எவ்வளவு அண்ணாச்சி சொன்னாயா?
அவர் 2000 சொன்னார். நாங்கள் 1500க்கு வாங்கியிருக்கோம். 500.
1500. எத்தனை குட்டி சாப்பிடலாம் அந்த தீவன தொட்டியில?
இதில் ஒரு 6 குட்டி வாங்கும்.
அருப்புக்கோட்டையிலேருந்து வரோம்ண்ணே, பந்தக்குடியிலேருந்து வரோம்ண்ணே.
எல்லாரும் பெரிய பெரிய குட்டியா வாங்குவாங்க, நீங்க பொடி குட்டி வாங்கிறீங்க.
நம்ம ஆடு ஒன்று வச்சிருக்கோம், வாங்கியிருக்கோம்ண்ணே. குட்டியோட ஆடு வாங்கியிருக்கோம்.
பெரிய ஆடு வாங்கிருக்கலாம்.
ஆடை வண்டியில் ஏற்றிருக்கோம். இது குட்டி கொஞ்சம் கையில் வச்சிருக்கோம்.
எத்தனை குட்டி? ஒரு குட்டி போட்டுச்சா?
ஒரு குட்டி ஒரு குட்டி. அவங்க 2-3 குட்டி கொண்டு வந்தாங்க, 2 குட்டி தனியாக வித்துட்டாங்க.
நீங்க பால் கொடுக்கணுமா?
ஆமாண்ணே, பால் கண்டிப்பாக நம்ம கையில இருந்தால் கொடுக்கணும்.
ஏன் ஆட்டுல இல்லையா பால்?
ஆட்டு பால் வத்து, பால் வத்துன்னு சொல்கிறாங்க.
ஓ
ஆட்டை தான் ஊற்றணும்.
இல்ல அந்த ஆடை வாங்கிட்டு போய் நம்ம ஜெயிக்க முடியுமா? அடுத்தால பிறக்கக்கூடிய குட்டிக்கும் பால் இருக்கா? இல்ல
ஒரு குட்டி தானே நம்ம பராமரிக்கணும்.
இல்ல வருங்காலத்துல அந்த ஆட்டுல பால் இருக்குமா? அடுத்த இதுல அது இருக்கும், வாய்ப்பு இருக்கு.
ஆ கண்டிப்பாக இருக்கும், இருக்கு இருக்கு இருக்கும்.
ம்
நம்ம அந்த அளவுக்கு மேய்ச்சல் விடணும், தீனி கொடுக்கணும்.
சரி, இது என்ன குட்டி?
கொடியாடு தானே, கொடியாடு குட்டி, பொட்டை குட்டி, பொட்டை குட்டி, மூணு ஈத்து குட்டி.
கொடி பொட்டை குட்டி. எவ்வளவு காணும் மதிப்பு? மூணு குட்டி போட்டதா?
ஆமாம், 3 குட்டி வகையறா.
எப்படி சொல்றீங்க? அதுல எத்தனை?
3 குட்டி ஒன்று வந்துருக்காங்க, 2 குட்டி தனியாக வந்துட்டாங்க. அவங்க சொல்லி வித்தது 3 குட்டி வகையறா. நம்ம அடுத்த ஈத்துல தான் பார்க்கணும்.
ஓ, அதனாலதான் வாங்கியிருக்கேன்.
ஆமாம்,
இதுக்கு பிறகு கூடிய குட்டி 3 குட்டி போடுமா?
3 குட்டி.
உண்மையில போடும், வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், அவங்க சொல்றது உண்மைனா அது உண்மை. 3 குட்டி வகையறா தான் சொல்றாங்க. நம்ம அடுத்த ஈத்தை விட்டோம்னா 3 குட்டி நம்பி வாங்கிட்டு போகிறோம்.
நம்பி வாங்கிட்டு போறீங்க. விவசாயி சொன்னாங்களா வியாபாரியா?
சம்சாரி சம்சாரி சம்சாரி.
சம்சாரி. எட்டையாபுரத்துல என்ன ஸ்பெஷல்? எட்டையாபுரம் வந்திருக்கீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து.
எட்டையாபுரத்துல வந்து மக்கள் ரொம்ப வியாபாரிகள் அதிகமாக வருவாங்க, சம்சாரி அதிகமாக வருவாங்க, ஆடுகள் ரொம்ப வரும்.
நினைச்ச மாதிரி பிடிச்சுக்கிடலாம்.
நினச்ச மாதிரி பிடிச்சிக்கலாம், கொஞ்சம் அனுசரித்து விலை அனுசரித்து வாங்கிக்கலாம்.
கோவில்பட்டி ஒரு சின்ன குட்டி வாங்கிட்டு போற மாதிரி இருக்கு.
ஆமாம், ஒரு குட்டி தான் வாங்கணும்.
ஒரு குட்டி தான் வாங்கணும்னு வந்தீங்களா இல்லாட்டா நிறைய வாங்கணும்னு வந்தீங்களா?
ஒரு குட்டி தான் வாங்கணும். ஒரு குட்டி தான் வாங்கணும்.
ஓகே, என்ன ஆசைக்கா?
ஆமாம், சொன்னோம்ல 6500.
ஆ முடிஞ்சது
6500. 5300.
5300 ரூபாய். பெட்ட குட்டியா கிடா குட்டியா?
கெடா குட்டி.
கிடா குட்டி. விலை எப்படி இருக்கு உங்களுக்கு இது? பரவாயில்லையா?
பரவாயில்ல.